Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான snacks recipe. Fibre, protein, calcium rich ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் ராகி சிமிலி. வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். 350 கிராம் அளவு வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு எள், ஒரு 200 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதை நல்லா ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்து வந்த உடனே இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாயில் எடுத்து வச்ச எள்ளையும் சேர்த்து நல்லா படப்படன்னு வெடிக்கிற அளவுக்கு அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதோட தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ எடுத்து வச்ச ராகி மாவில் நல்லா வெது வெதுன்னு தண்ணி சேர்த்து அடை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ தோசைக்கல் ஒரு பக்கம் சூடாயிருச்சு. அதில் அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் இப்போ ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நான் பிசைஞ்சு வச்ச எல்லா மாவுமே இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதெல்லாம் ஆறின உடனே நல்லா சின்ன சின்ன பீஸாக நல்லா உதுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே உதுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்து அது ஒரு 60% நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதை ஒரு பிளேட்டில் மாற்றி அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. அதே மிக்சி ஜாரில் உதுத்து வச்சுக்கிற ராகி அடை, பொடிச்ச வெல்லம், வறுத்த எள் இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சுட்டு வச்ச அடை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். முந்தி காலத்தில் வந்து இந்த ரெசிபி செய்கிறது வந்து உரலில் தான் போட்டு இடித்து தான் செய்வாங்க. இடித்து செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இடித்து இப்போ செய்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அதனால் நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிற எல்லா பேட்டரியுமே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் கர்ப்பமான பெண்களுக்கு இதை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் எள்ளை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணிடுங்க. வெறும் ராகி மாவும் வேர்க்கடலையும் சேர்த்து வெல்லம் மட்டும் சேர்த்து இதை செய்யலாம். டேஸ்ட் அதுவும் நல்லா தான் இருக்கும். கர்ப்பமானவங்க யாருமே எள்ளு சேர்த்து சாப்பிடாதீங்க.
இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே பொடிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், தெரியுதா? எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போ இது கூட வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தேன். அதை வீடியோவில் காமிக்கலை, வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட பொடிச்ச வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ராகி சிமிலி ரெசிபி வந்து குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, சுகர் பேஷண்ட்டும் சரி, எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லா ஏஜ் குரூப்புமே சாப்பிட்லாம். 6லேருந்து 90 வயசு இருக்கிறவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு நம்ம ராகி வந்து கஞ்சியாக கொடுத்தாலும் இதை கொடுத்தாலும் குடிக்க கூட யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு பிடிக்க சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.